நிறைய எதிர்ப்பு இருந்தது. இங்கே வைக்கக்கூடாது, கடையே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஊருக்காரங்கெல்லாம் தான் விரட்டினாங்க. இது வரைக்கும் கவர்மெண்ட்ல எனக்கு எந்த அவாய்ட் பண்ணல. நான் எழுதி போட்டு பார்த்து ரிட்டர்ன் வந்துருச்சு. என் சொந்த கை காசுலேயே பாக்ஸ் வாங்கி அயன் பண்ணிட்டு இருக்கிறேன். லாபங்கள் இல்லை, வரவுக்கு செலவுக்கு சரியா இருக்கு. கறிக்கட்டையை வாங்கிட்டு வந்து அதில் கொஞ்சம் துணி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி பற்ற வச்சோம்னா அது நெருப்பாயிக்கும். அந்த நெருப்பை எடுத்து பெட்டியில் போட்டு அதுக்கு மேலே நம்ம அடுப்பு கறி போட்டோம்னா ஹீட் ஏற ஏற அதுக்கு தகுந்த துணியில் அயன் பண்ணிட்டு இருக்கணும். இது வந்து ஏழு கிலோ பாக்ஸு. இந்த பாக்ஸு தான் விரும்புகிறாங்க. ஆனால் நான் இப்போ இருபத்தஞ்சி வருஷமாக இதே தான் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ வாங்கி இப்போ ஒன்றரை வருஷம் ஆகுது இந்த பாக்ஸு. இன்னொரு ஒரு வருஷம் ஓடும். கரண்ட் பாக்ஸில் வந்து தேய்ச்சோம்னா அந்த மடிப்பு கிரீஸ் இதெல்லாம் வராது. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப கம்மியாக இருந்தது. ரொம்ப சிரமப்பட்டு இப்போ தான் ரேட்டு ஏறி இருக்கு. ஒரு துணிக்கு பத்து ரூபா வாங்கிட்டு இருக்கிறோம். நான் இன்னும் இது வரைக்கும் டோர் டெலிவரி பண்ணதில்லை. கொண்டு வந்து காலையில் கொடுப்பாங்க, ஈவினிங் ஆனால் வாங்கிட்டு போயிடுவாங்க. குறை சொல்ல மாட்டாங்க. என்னால் முடியலன்னு தான் ரிஜெக்ட் பண்ணிடுறேன். எனக்கு இல்லைங்காமல் ரெகுலராக வந்துட்டு இருக்கு, அவ்வளோதான்.